Hi kids, welcome to my channel NFF'S MULTI TALENT.
மூன்றெழுத்துச் சொற்கள். பந்து, கடல், மரம், மூக்கு, பள்ளி, முட்டை, இன்று, நேரம், தயிர், சிப்பி. உனது, வயது, கொண்டு, பெயர், நேற்று. காரம், வாங்கு, தொங்கு, பாதம், தவறு. உணவு, நீந்து, நத்தை, எழுது, தோண்டு. தூங்கு, உள்ளே, கேள்வி, காட்டு, அவள். எனது, நொண்டு, பயம், பதில், இந்த. லட்டு, பகல், இரவு, விரல், காற்று. நாக்கு, முதுகு, கதவு, ஓட்டு, வெட்டு, மூழ்கு, இறால், கட்டு, வினாடி, எதிரே. வளர், தொப்பி, அந்த, உண்மை, ஈரம், தாமரை.
Thanks for watching my video. Please like, comment, share and subscribe this video.